வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. எப்பொழுதாவது உங்கள் மனசுல திடீர்னு ஒரு குழப்பமான, தர்ம சங்கடமான, இல்லை ஒரு அதிர்ச்சியான எண்ணம் தற்செயலாக வருதா? அதுவும் எந்த ஒரு அடிப்படையான காரணம் இல்லாமலே, இரவிலோ பகலிலோ. உதாரணத்துக்கு மிகவும் நலமாக இருக்கும் ஒரு உறவினரோ அல்லது நண்பரோ இறப்பதாக ஒரு எண்ணம், அல்லது balconyil நீங்கள் நின்றுருக்கும் போது கீழே விழுந்து அடிபட்டால் எப்படி இருக்கும்? இப்படி பல காரணமே இல்லாமல் வரும் நினைப்புகள். இதை நான் சொல்லும் போதே உங்களுக்கு அதிர்ச்சி கலந்த பயமாக இருக்கும் இல்லையா? இப்படிப்பட்ட ஊடுருவும் எண்ணங்கள் பலருக்கு சில சமயங்களில் கண்டிப்பாக வந்திருக்கும். அப்போது இப்படிப்பட்ட எண்ணம் வரும்போது உங்களுடைய அடுத்த யோசனை என்னவா இருக்கும்? என்னடா இது கன்றாவியான ஒரு நினைப்பு, ஏன் இது மாதிரி அதிர்ச்சியான நினைப்பு வருதுன்னு தெரியலையே, இந்த பாழா போன மனசை எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியலையே, இல்லை என்னோட மனசில் தான் ஏதாவது கோளாறு இருக்கா, இந்த கேவலமான நினைப்பை யார்கிட்ட தான் சொல்ல முடியும்? உளவியல் ரீதியாக நிம்மதி தரும் ஒரு விஷயம் என்னன்னா, இதுக்கு யாரும் விதிவிலக்கல்ல. இதுக்கு ஆங்கிலத்தில் Intrusive Thoughts சொல்லுவாங்க. அப்படின்னா ஊடுருவும் எண்ணங்கள் என்றால் என்ன? அவைகள் எப்படி நம்மோட மனசில் நுழையுது? இதை பற்றி எந்த அளவில் நம்ம கவலைப்படணும்? இதை பற்றி நாம் எப்படி புரிந்து கொண்டு அதை எதிர்கொள்ளணும்? இப்படி பல விஷயங்களை பற்றி இந்த ஒலிப்பதிவில் பார்ப்போம். முதல் கேள்வி, இந்த ஊடுருவும் எண்ணங்கள், அதாவது Intrusive Thoughts என்றால் என்ன? இங்கே நாம் புரிஞ்சிக்க வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல. You are not your thoughts. ஊடுருவும் திடீர் எண்ணங்கள் தேவையற்றவை, பொதுவாக குழப்பமான கருத்துக்கள். ஆனால் இங்கே மிக முக்கியமான விஷயம், இந்த எண்ணங்கள் வரும்போது உங்கள் மேலே தவறு சொல்லவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் மூளை முற்றிலும் சாதாரணமாக சரியாக செயல்படுதுன்னு தான் உளவியல் சொல்லுது. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். நாம் எதிர்மறை உணர்வுகள், அதாவது நெகட்டிவ் இமோஷன் சொல்கிறோமே, ஊடுருவும் எண்ணங்களுக்கும் எதிர்மறை உணர்வுகளுக்கும் வேறுபாடு ஏதாவது இருக்கா? கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் எப்போவாவது ஏதோ ஒரு காரணத்துக்காக மோசமாக உணர்ந்திருக்கீங்களா? ஒரு எரிச்சல், ஒரு கவலை, பழிவாங்கும் உணர்ச்சி, காரணம் இல்லாத ஒரு பயம், அளவுக்கு அதிகமான கோபம், வெறுப்பு, இப்படி நிறைய இருக்கு. இந்த எதிர்மறை உணர்வுகள் வெளிப்புற காரணங்களுக்கு நீங்க மனதளவில் கொடுக்குற ரியாக்ஷன் தான்.
இதை எப்படி தவிர்ப்பது, இல்லை எப்படி எதிர்கொள்வது, இதையெல்லாம் பற்றி இந்த விதிவில் நாம் கவர் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா நான் ஏற்கனவே இதை பற்றின பல காணொளிகளை பதிவு செஞ்சுருக்கிறேன். நீங்கள் அதையெல்லாம் நேரம் கிடைக்கும்போது பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போது ஊடுருவும் எண்ணங்களுக்கும் எதிர்மறை உணர்வுகளுக்கும் இருக்கின்ற வேறுபாடு என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த ஊடுருவும் எண்ணங்களின் நிஜ வாழ்க்கை எடுத்துக்காட்டுகள் என்னன்னு பார்ப்போம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட காஃபி குடிச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம். திடீர்னு ஒரு ஃப்ரெண்டோட முகத்தில் அந்த காஃபியை ஊற்றினா எப்படி இருக்கும்? இப்படிப்பட்ட ஒரு பைத்தியக்காரத்தனமான நினைப்பு உங்கள் மனசில் கிராஸ் பண்ணலாம். இன்னொரு உதாரணம், நீங்கள் வெஜிடபிள் கட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுப்போம். திடீர்னு அந்த கத்தியை வச்சு யாரையாவது குத்துனா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். நமக்கு தெரியும் நாம் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம்னு. இருந்தாலும் இந்த கேவலமான ஊடுருவும் எண்ணம் ஏன் தோணுது? நம்மோட மூளை எப்படி செயல்படுதுன்றதை பொறுத்து தான் இந்த ஊடுருவும் எண்ணங்கள் நம்ம மனசில் வந்து நுழையுது. இங்கே நம்ம 4 காரணங்களை பற்றி பார்ப்போம். முதலாவது, மூளையின் பிழை கண்டறிதல் அமைப்பு, அதாவது பிரெயின்ஸ் எரர் டிடெக்ஷன் சிஸ்டம். நம்ம மூளை தொடர்ந்து அச்சுறுத்தலுக்கான ஒரு ஸ்கேனை பண்ணிக்கிட்டே இருக்கு. சில நேரங்களில் இது தேவையில்லாத ஒரு எச்சரிக்கையை மிகப்படுத்தியும் வெளிப்படுத்துது. ரெண்டாவது, ஒரு பிங்க் கலரில் ஒரு யானையை பற்றி நினைக்காதீங்கன்னு நான் சொன்னால் என்னாகும்? நீங்கள் எதையாவது சிந்திக்கக்கூடாதுன்னு எவ்வளோ முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு அதிகமாக உங்கள் மூளை அதே தான் செய்யும். மூணாவது, கவலை மற்றும் மன அழுத்தம், அதாவது ஆங்ஸைட்டி அண்ட் ஸ்ட்ரெஸ். இது ரெண்டும் அதிகப்படியாக இருந்தால் ஊடுருவும் எண்ணங்கள் அதிக அளவில் உருவாக வாய்ப்புகள் அதிகம். நாலாவது என்னன்னா, பரிணாம மிச்சம், அதாவது எவல்யூஷனரி லெஃப்ட் ஓவர். கற்கால மனுஷங்களுக்கு இருந்த உயிர் வாழும் உள்ளுணர்வு, அதாவது சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட். எளிமையாக சொல்லணும்னா, குகையில் வாழ்ந்த அந்த கால மனுஷனுக்கு ஏதாவது ஒரு மிருகம் இங்கே வந்து இருக்குமா, அது நம்ம வந்து எப்போது தாக்குமா என்ற பயம் ஒரு கலந்த ஒரு உணர்வு எப்பவுமே இருந்திருக்கும். ஆனால் நவீன வாழ்க்கையில் கூட அதே உணர்வோட பரிமாணம் நம்ம ஆழ்மனதில் இருக்கலாம். அதனால் அதுவே ஊடுருவும் எண்ணங்கள் தோன்றதுக்கு காரணமாக இருக்கலாம்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த ஊடுருவும் எண்ணங்கள் ஆபத்தானவையா? நாம் கவலைப்படணுமா? ஊடுருவும் எண்ணங்கள் வரும்போது பலர் ஏதோ ரகசியமாக ஒரு கெட்டதை செய்ய நம்ம விரும்புகிறோமோ, நமக்கே தெரியாமன்னு பயப்படுறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, எப்போவாவது தற்செயலாக ஊடுருவும் எண்ணங்களை பற்றி கவலைப்படவே வேண்டாம். ஒரு ஊடுருவும் சிந்தனை உங்களை பயமுறுத்தினா நீங்கள் ஒரு நல்ல மனிதர் என்று அர்த்தம். நீங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல. உங்கள் மூளை ஒரு வானொலி போன்றது. சில நேரங்களில் அது சீரற்ற நிலையானதாக வெளிப்படும். அது சொல்லும் அனைத்தையும் நீங்கள் நம்ப வேண்டிய தேவையில்லை. அதிர்ஷ்டவசமாக நிஜ வாழ்க்கை அப்படி வேலை செய்யாது. இதுவரைக்கும் ஊடுருவும் எண்ணங்கள்னா என்ன, அவை நம் மனதில் எப்போவாவது நுழைந்து வெளிப்படுறதுக்கு காரணங்கள் என்னன்னு பார்த்தோம். இப்போ இந்த ஊடுருவும் எண்ணங்களை எப்படி கையாளுறதுன்னு பார்ப்போம். முதல்ல அவைகளை ஏற்றுக்கொள்வது, அதாவது அக்செப்டன்ஸ். நான் ஏற்கனவே சொன்னது போல, நீங்கள் ஒரு எண்ணத்தை எவ்வளவு அதிகமாக எதிர்த்து போராடுகிறீர்களோ அது அவ்வளவு வலுவாக இருக்கும். More you resist, more it persists. அவைகளை வானத்தில் வந்து ஒரு மேகம் போல கடந்து செல்ல நீங்கள் அனுமதிக்கணும். ரெண்டாவது, அவைகளை லேபிளிடுங்கள். அதாவது இப்படிப்பட்ட எண்ணங்கள் வரும்போது உங்களுக்குள்ள நீங்களே சொல்லிக்கொள்ளுங்கள், ஓ, இது ஒரு ஊடுருவும் சிந்தனை தானே, இதுக்கு போய் நாம் எதுக்கு கவலைப்படணும்னு. அப்படி ஊடுருவும் எண்ணங்கள் ஏதாவது வந்தால், ஆஹா, என் மூளை எதையெல்லாம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு ஒரு நகைச்சுவாக நீங்கள் எடுத்துங்க. மூணாவது, அதற்கு ஒரு சக்தியை கொடுக்காதீங்க. நீங்கள் பயத்துடன் நடந்து கொண்டால் உங்கள் மூளை அது ஒரு முக்கியமான விஷயம்னு நினச்சி அது திரும்ப திரும்ப உங்கள் மனசில் வந்து நின்று தொந்தரவு செய்யும். நாலாவது, உங்கள் மனசை திருப்புங்க, அதாவது டைவர்ட் பண்ணுங்க. ஒரு இசையை இல்லை உங்களுக்கு பிடித்த ஒரு நல்ல பாடலை கேட்கலாம், இல்லை நடந்து வெளியே செல்லலாம், அல்லது உங்கள் ஃப்ரெண்டோட ஃபோனில் போட்டு பேசலாம். இப்படி இந்த முறைகளை நீங்கள் கையாளலாம். ஐந்தாவது, மிக முக்கியமானது என்னன்னா, ஊடுருவும் எண்ணங்கள் அடிக்கடி துன்பத்தை ஏற்படுத்தினால் தேவைப்பட்டால் மருத்துவ உதவியை நாடுங்கள். ஒரு சிகிச்சையாளர் உங்களுக்கு கண்டிப்பாக உதவ முடியும். நினைவில் வச்சுக்க, எண்ணங்கள் வரும் போகும், ஆனால் அவை உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல. இந்த முக்கியமான ஒலிப்பதிவு உங்களோட நடைமுறை மனநல வாழ்வுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் அனுபவங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்கள். இந்த ஒலிப்பதிவை கடைசி வரை பார்த்ததுக்கு நன்றி. மனநலம் சார்ந்த என்னோட மற்ற பதிவுகளையும் நீங்கள் பார்த்து கேட்டு பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.